ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. அக்கல் கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த லீலாமிருதம் அத்தியாயம் 106. சௌபாகியவதி. ஒருமுறை சங்கராந்தி பண்டிகையின் போது ஒரு பெண் தில்குல், அதாவது எள்ளு உருண்டை இனிப்பை எடுத்துக்கொண்டு ஸ்ரீ சுவாமி சமர்த்தரை தரிசனம் செய்வதற்காக வந்திருந்தாள். அவள் ஸ்ரீ சுவாமிகளிடம், சுவாமி, இந்த கடைசி தில்குல்லை எடுத்துக்கொண்டு உங்கள் பாதங்களில் எனக்கு அடைக்கலம் அளிக்க வேண்டும். நான் எப்போதும் சௌபாகியவதியாக இருக்க ஆசீர்வதியுங்கள் என்று பிரார்த்தனை செய்து கொண்டாள். அதற்கு ஸ்ரீ சுவாமி, நீ விதவையானால் ரொட்டி செய்ய பயன்படுவாய் என்று கூறினார். ஸ்ரீ சுவாமிகள் கூறிய வார்த்தைகளின் உள் அர்த்தத்தை அவள் புரிந்து கொண்டாள். பிறகு சில நாட்களுக்கு பின்னர் அவளுடைய கணவன் இறந்துவிட்டான். நாம் பிரார்த்தனை செய்து கொண்ட அனைத்தையும் ஸ்ரீ குரு நிறைவேற்றுவார் என்கின்ற எண்ணத்தில் நாம் இருந்துவிடக்கூடாது என்பதை உணர்த்துவதற்காகவே இந்த நிகழ்ச்சியை ஸ்ரீ சுவாமி நிகழ்த்தியிருக்கிறாரோ என்னவோ. முன்கூட்டியே தன் பக்தனை எச்சரிக்கை செய்து அவர்களுடைய மனதை தயார் நிலையில் வைப்பதுதான் ஸ்ரீ சுவாமிகளுடைய உண்மையான குணம். மாயை என்னும் சூழலில் இருந்து விடுபட்டு தன்னை நோக்கி பக்தனை இழுப்பதுதானே ஒரு குருவுடைய உண்மையான நோக்கம். அப்படி இருக்க பந்தபாசம் என்னும் மாய வலையில் சிக்கி தவிக்காமல் தன்னிடம் வந்து சேர வேண்டுமென்றால் அதற்கான போதனைகளை தானே அவர் செய்ய வேண்டும். இந்த நிகழ்ச்சி அதற்கான ஒரு எடுத்துக்காட்டு. ஜெய ஜெய ஸ்ரீ சுவாமி சமர்த். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகராஜ் கி ஜெய்.